ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது. சோலாப்பூரை சேர்ந்த நானா சோகோனி. சோலாப்பூரை சேர்ந்த நானா சோகோனி பல நாட்களாக தனக்கு அக்கல்கோட் அரசு பணி கிடைக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் இருந்தார். அவர் மிகவும் சாமர்த்தியமானவர். எப்படியோ மாலோஜிராவ் ராஜாவை திருப்திப்படுத்தி அக்கல்கோட் மாநிலத்துக்கு வழக்கறிஞராக இவரை நியமிக்கும்படி ஒரு கடிதம் எழுதி பெற்றுக்கொண்டு விட்டார். மேலும் அரசர் இவரை நியமிக்கும்படி தனிப்பட்ட முறையில் அதிகாரியிடம் கூறியும் இருந்தார். அதனால் பட்டியலில் இவருடைய பெயர் இடம்பெற்றிருந்தது. அவர் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் அதை காட்டிவிட்டு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வந்திருந்தார். அந்த கடிதத்தை ஸ்ரீ சுவாமிகளின் கைகளில் கொடுத்தார். அனைத்தையும் அறிந்த ஸ்ரீ சுவாமிகள் அந்த கடிதத்தை வாங்கி இன்னொருவரிடம் கொடுத்தார். இது சோகோனிக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியது. இருப்பினும் தனக்கு அரசரிடம் இருந்தே கடிதம் கிடைத்துவிட்டது என்கின்ற இருமாப்பில் இருந்தார். என்ன பயன்? மகராஜிடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லையே. அவர் அந்த கடிதத்தை உயர் அதிகாரியிடம் கொடுத்து தன்னை அந்த பணியில் நியமிக்குமாறு பணித்தார். அதற்கு அந்த அதிகாரி, எனக்கு வழக்கறிஞர் தேவையில்லை, அரசர் கடிதம் மூலம் என்னோடு தொடர்பு கொண்டால் போதுமானது, நீங்கள் செல்லலாம் என்று கூறிவிட்டார். இதை கேட்டவுடன் ஸ்ரீ சுவாமிகளின் வார்த்தைகள் உண்மையானதை உணர்ந்து கொண்டார். எண்ணெயை தடவி மண்ணில் புரண்டாலும் ஒட்டுற மண்ணுதான் ஒட்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி உணர்த்துகிறது அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.